இந்த மார்கழி மாசத்துல முதலாவது ராசியா மேச ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
பூமிகாரகன் செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால பிதாவளி உறவுகள் இருக்கும் இல்லையா, அதாவது பங்காளின்னு சொல்லக்கூடியது பிதாவளி உறவுகள் இருக்கக்கூடிய சித்தப்பா பெரியப்பா சம்பந்தப்பட்ட உறவுகள் வகையில் உங்களுக்கான ஒரு மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய, பிதாவளி உறவுகள் மூலமாக உங்களுக்கான பிரபல்யம் அதிகமாகக்கூடிய, பிதாவளி சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய தகுதிகள் மிகுதியாகக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த செவ்வாய் பகவான் ராசி அதிபதி மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு அதாவது பொதுவான பூமிகாரகர் அப்படிங்கிற ஒரு மகத்துவம் இருக்கிறதுனால, ஆதிபத்தியம் இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூர்வீக சொத்து வந்து சில பேருக்கு இருக்கிறதில்ல, பல பேருக்கு இருக்கும். அந்த பல பேருக்கு இருந்தால் கூட அந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பித்து பிடிச்ச மாதிரி சண்டை சச்சரவு வில்லங்கம் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரியான வில்லங்கங்கள் எல்லாம் அடியோடு விலகக்கூடிய, அந்த வில்லங்கங்களுக்கு அருமையான விடிவு ஏற்படக்கூடிய பெருமையான மாதமாக இந்த மார்கழி மாதம் மேச ராசிக்கு அமையப் போகுது.